Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம பார்க்க பார்க்க போகிறது வந்து ஒரு ஃபீட்பேக் வீடியோ. இந்த ஃபீட்பேக் வீடியோவில் ஒரு யங் பாய் வந்து ஹெட் இன்ஜுரி ஆயிருக்கு. ஹெட் இன்ஜுரி ஆகி ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. Four years almost three years eleven months ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்தால் ஃபோர் இயர்ஸ் ஆக போகுது. ஸோ இந்த ஃபோர் இயர்ஸில் அவர் தானாக நடந்து போயிட்டு இருந்தாரு. ஆப்போசிட்ல இருந்து ஒருத்தவங்க விட்டு அடிபட்டு ஸோ இப்போ அதுல இருந்து ரெக்கவரி ஆயிருக்காரு. இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அவங்க ஃபேமிலியில இருக்க ஒவ்வொரு பர்சன், அப்பா அம்மா எல்லாருமே அதை நல்ல கண் கூட நல்லா கவனிச்சிருக்கனால இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு அவர் வந்து ரீச் ஆயிருக்காரு. ஸோ இனி அவர் இண்டிபெண்டாக ஒவ்வொரு வேலையும் செய்யற அளவுக்கு ரெடி ஆயிருக்காரு. நம்ம சென்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. எஸ்பெஷலி இந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸ்க்காகவே. அந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸோட ரெக்கவரி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. ஸோ அந்த விஷயத்த வந்து அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கோ ஒரு ஹெட் இன்ஜுரியோ ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க திருப்பியும் பழைய நிலைமைக்கு வருவாங்களா? சார் எனக்கு மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் நான் சரியா நடக்கல. சார் எனக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு, கை சரியா வரல. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே பிசியோதெரப்பியை ப்ராப்பராக நல்லா பண்ணி நியூராலஜியோட அட்வைஸு, சம்டைம்ஸ் ஆர்த்தோபெடிஷனோட அட்வைஸ் கூட தேவைப்படும், சம்டைம்ஸ் ஜென்ரல் மெடிசன் அட்வைஸ் கூட தேவைப்படும். ஸோ இது எல்லாமே வந்து என்னன்னா ஒரு டீம் ஆஃப் ஒரு team members, rehabilitation team members. இந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே ஜாயிண்டா ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா ஒவ்வொருத்தருமே நல்ல ரெக்கவரி ஆக முடியும். ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்துடும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ரீஹாபிலிட்டேஷன் ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் நிறைய டைம் சொல்லிட்டே இருக்கோம். இன்னைக்கு அவங்கள்ட்டே எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க சார். பேர் ஏஜ் என்னன்னு சொல்லுங்க சார்.
என் பேர் ஜனா
நல்ல ஃபுல் நேம் சொல்லுங்க.
Janardhan Prabhu.
Okay, very good.
Twenty two age ஆச்சு. எனக்கு இந்த மாதிரி ஆகி அடுத்த மாதத்தோட நாலு வருஷம் ஆச்சு.
Okay okay
அப்புறம் வேறு ரெண்டு physiotherapy பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே
அப்புறம் சரி உங்கள் வீடியோ பார்த்து தான் ஒரு ஃபிசியோதெரப்பியோட கைடன்ஸோடு பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு சொன்னீங்க.
okay very good.
அந்த பாயிண்ட் கரெக்டாக இருந்துச்சு.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
சரி அதான் சரி வரலான்னு வந்தோம்.
ஓகேங்க. ஸோ இப்போ நீங்கள் வரும்போது இருந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸ்க்கும் இப்போவும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
வரும்போது வந்து கட்டை விரல் மூமெண்ட் இல்லை. இந்த நாலு விரலும் கொஞ்சம் மெதுவாக விரிஞ்சிச்சு.
Okay
இப்போ நல்லா விரியுது.
okay ஓகே
நல்லா இப்போ எடுக்கிற அளவுக்கு நல்லா.
okay very good. So இப்போ வரும்போது இருந்த மூமெண்ட்ஸோட இப்போ நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. உங்களோட கையை நல்லா மேலே தூக்கி காட்டுங்க, ஷோல்டரை. Very good. கீழேங்க. எல்போவை நல்லா மடிச்சு காட்டுங்க. Very good. கையை உள்ள வெளியில திருப்புங்க, உள்ளார வெளியில. Very good. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ரிஸ்ட்டு நல்லா மேலே கீழே அசைங்க, கீழே கீழே தள்ளி முடிஞ்ச அளவுக்கு. ஓகே.
டைட் பண்ணாதீங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. கை விரல் நல்லா விரிங்க பார்க்கலாம். மடிச்சு மடிங்க, விரிங்க நல்லா, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் நல்லா மடிங்க, விரிங்க. Okay, very good. எழுந்திரிச்சு கொஞ்சம் நல்லா நடந்து காட்டுங்க பார்க்கலாம், எப்படி நடக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, குட். அப்படியே திரும்பி வாங்க, வாங்க வாங்க, உட்காந்துக்கோங்க அப்படியே. ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லெஃப்ட் சைடில் வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, உட்காந்துக்கோங்க, லெஃப்ட் சைடில் வந்து எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, ஏதோ ஒரு நியூரோ இஷ்யூஸ் வந்துருச்சுன்னா என்னால் திருப்பியும் நல்லபடியாக ரெக்கவரி ஆக முடியாதுன்னு நினைப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லபடியாக ரெக்கவரி ஆயிட்டாங்க. ஸோ இந்த ரெக்கவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்ம ஒரு பர்சனை ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் பர்டிகுலர் விஷயங்களை நம்ம ட்ரீட் பண்ணி அவங்கள ரெக்கவரி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே டீச் பண்ணோம்னா அவங்களே வீட்டில் போய் எல்லாமே ட்ரை பண்ணணும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லெஃப்ட் சைடில் எல்லா வேலைகளும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி செய்கிற அளவுக்கு வந்தாச்சு. இனி வந்து ஃபங்க்ஷனல் ஆக்டிவிட்டீஸாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரஷ் பண்ணுறதா இருக்கட்டும், குளிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே வீட்டில் போய் நீங்கள் செய்யணும்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு டீச் பண்ணி அனுப்புவோம். அனுப்பிட்டு ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு பார்ப்போம். ஸோ அதே விஷயத்தை தான் நம்ம ஜனார்தனுக்கு நம்ம ஜனார்தன பிரபுக்கு நம்ம பண்ண போகிறோம். ஸோ பார்த்துட்டு திருப்பி அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா திருப்பி அது மாதிரி கரெக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பர்சனுக்கு நம்ம டீச் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம சென்டர்ல பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு யாருக்காவது தலையில அடிபட்டு இருக்கு, ஒரு ஸ்ட்ரோக் வந்திருக்கு அப்படின்னா டைரக்டா நம்ம சென்டரை அப்ரோச் பண்ணலாம். நம்ம pro care physiotherapy and rehabilitation centre கோயம்புத்தூர்ல பீளமேட்ல வந்து லொக்கேட் லொக்கேட் ஆயிருக்கோம். ஸோ கண்டிப்பா ஒரு பிசியோதெரப்பியை ப்ராப்பரா நல்லா பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃபும் அவங்க நல்லபடியா ஒரு இண்டிபெண்டா ஒரு சப்போர்ட் இல்லாம வர்றதுக்கு கண்டிப்பா எங்களால் என்ன முடியுமோ அதை முடி சொல்ல முடியும் அப்படிங்கிறத இவர் மூலியமாவும் திருப்பி ஒரு எவிடன்ஸ் கொடுக்குறேன். ஸோ யார் யார் இருக்கோ நம்மளை டைரெக்டாக வந்து நல்லா அப்ரோச் பண்ணுங்க. திருப்பி அடுத்த ஒரு நல்ல ஃபீட்பேக், ஒரு நல்ல எக்ஸசைஸ் வீடியோவில் பார்ப்போம். Thanks thanks for வாட்சிங். Thank you.